Good morning friends. இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வின் வின் ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி ஆறுக்கான கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். இப்போ இருபத்தி ஏழாம் தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுக்கறதுக்கு முன்னாடி இருபத்தி அஞ்சு கொடுக்கல, இருபத்தி நாலாம் தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். இருபத்தி நாலாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். இருபத்தி நாலாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா எல்லாமே ரிசல்ட்டை பேஸ் பண்ணி வந்ததுனால இதில் பார்த்தீங்க அப்படின்னா five zero nine zero nine pass ஆச்சு. அதுக்கு மேலே டூ செவன் ஜீரோ அப்படிங்கிறது ஃபுல்லாக பாஸ் ஆயிருந்துச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ ஃபோர் அப்படிங்கிறது பாஸ் ஆச்சு. அதனால் டூ செவனை பேஸ் பண்ணி பாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். டூ செவன் ஜீரோ பாஸ் ஆகிருக்கு, அதை பேஸ் பண்ணி தான் பாஸ் ஆகும் டூ செவன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை பேஸ் பண்ணி தான் நம்பர்ஸும் கொடுத்துருந்தேன். ரிசல்ட் வந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஏழு ரெண்டு ஒன்பது அஞ்சு இல்லை அஞ்சு ஆறு அப்படிங்கிற நம்பர்ஸ் கொடுத்துருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா two seven five two seven pass ஆகிருக்கு, ஃபைவ் பாஸ் ஆகிருக்கு. டூ செவன் ஃபைவ் அப்படிங்கிற ஃபுல் வின்னிங் நம்பர்ஸ் கிடச்சிருக்கு. நான் கொடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்துச்சு அப்படின்னா இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது வரை சான்ஸ் இருக்கும். ஏழு வந்துச்சுன்னா எழுபத்தி எட்டு எழுபது எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிறது கொடுத்துருந்தேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா two seven seven five two seven five அப்படிங்கிற ஃபுல் வின்னிங் நம்பர்ஸ் கிடச்சிருக்கு இருபத்தி நாலாந்தேதி. இருபத்தி அஞ்சாந்தேதி வீடியோ கொடுக்கல. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா வந்த ரிசல்ட்டை தான் பேஸ் பண்ணி வந்திருக்கு. டூ ஃபைவ் ஃபோர் அப்படிங்கிற ரிசல்ட்டை பாஸ் ஆகிருக்கு. எல்லாமே ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் வந்துட்டுருக்கு. அதனால் இன்றைக்கும் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இப்போ இங்கே எடுத்து சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா டூ ஃபைவ் ஃபோர் அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. டூ ஃபைவ் ஃபோர் அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. நாலு நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு உள்ள ரெண்டு நம்பர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா டபுள் டூ ஃபைவ் ஃபோர் அப்படிங்கிற நம்பர் இருக்குது. டபுள் ஃபைவ் ஃபோர் இருக்குது. Two five two double two five four அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. நாலு நம்பர் கிடச்சிருக்கு. ஸோ இன்றைக்கான ரிசல்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இப்போ ரிசல்ட்டு டூ ஃபைவ் ஃபோர். இப்போ டூ வந்துச்சு அப்படின்னா அதோட பவர் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செவன் அல்லது ஃபோர் வர சான்ஸ் இருக்கும். செவன் அல்லது ஃபோர்.
ரெண்டு நாள் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் ரெண்டு பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி எழுபத்தி அஞ்சு இரநூத்தி ஐம்பத்தி நாலு அப்படிங்கிற ரெண்டு நாள் ஏ போர்டில் ரெண்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ எகைன் ரெண்டு பாஸ் ஆகணும், இல்லை அப்படின்னா என்ன நம்பர்ஸ் பாஸ் ஆகும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ அஞ்சு பாஸ் ஆகிருக்கு. அஞ்சோட பவர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது. அஞ்சோட பவர் ஒன்பது, இல்லை அப்படின்னா ஆறு. நாலு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஏழு நாலு மாதிரி நாலு ஏழு ரெண்டு தான். இது அதோட பவர் நம்பர்ஸ் அப்படிங்கிறது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு பாஸ் ஆகிருக்கு. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு இருக்குது. இரநூத்தி ஐம்பத்தி நாலு பக்கத்தில் இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு இருக்குது. ஸோ எகைன் ஏ போர்டில் ரெண்டு வந்து, பி போர்டில் அஞ்சு வந்து, சி போர்டில் அஞ்சு வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சுன்னா டூ டபுள் ஃபைவ் வர்றதுக்கான சான்சஸ் கூட இருக்கும். இரநூத்தி ஐம்பத்தி நாலுங்கிறது பக்கத்துலேயே இரநூத்தி ஐம்பத்தஞ்சு இருக்குது. ஏன்னா எல்லாமே ரிசல்ட்டை பேஸ் பண்ணியே வந்துட்டு இருக்கறனால இப்போ டூ செவன் ஃபைவ் அதில் டூ ஃபைவ் பாஸ் ஆச்சு. ஏழோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஃபோர் பாஸ் ஆச்சு. இப்போ இரநூத்தி ஐம்பத்தி நாலுங்கிற ரிசல்ட்டை பேஸ் பண்ணி இன்றைக்கான ரிசல்ட் வந்துச்சுன்னா இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு வர்றதுக்கான சான்சஸ் கூட இருக்கலாம். இல்லை அப்படின்னா இப்போ இதுக்கு முன்னாடி வந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி பாருங்கள், அந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் வரும். இப்போ இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா three seven two one nine two three seven two one nine two. இப்போ ரெண்டு பாஸ் ஆகிருக்கு, நாலு பாஸ் ஆகிருக்கு. ஸோ மூணு வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ரெண்டு மூணாக சான்ஸ் இருக்கலாம், இல்லை நாலு மூணாக சான்ஸ் இருக்கலாம். அது மாதிரி மூணு வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா த்ரீயை பேஸ் பண்ணி பாருங்கள். த்ரீ செவன் த்ரீ ஒன் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மூணை பேஸ் பண்ணி ரெண்டு இருக்குது. மூணு ரெண்டு அல்லது ரெண்டு மூணு. மூணு ரெண்டு ரெண்டோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு. இங்கே மூணு ஏழு ரெண்டுன்னு இருக்கு. அதனால் மூணு ரெண்டு வரலாம். இப்போ இங்கே பார்த்தோன்னா இருபத்தி அஞ்சு, கீழே பார்த்தோன்னா இருபத்தி மூணு, மேலே பார்த்தோன்னா ஐம்பத்தஞ்சு. இப்போ ஐம்பத்தி அஞ்சு வரலாம் அப்படின்னா அதே டூ டபுள் ஃபைவ் வர சான்ஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா ஏபியில் டூ த்ரீ எகைன் ரெண்டு வந்துச்சு அப்படின்னா இருபத்தி மூணு வர சான்ஸ் இருக்கும். எகைன் ரெண்டு வந்துச்சுன்னா இருபத்தி மூணு வர சான்ஸ் இருக்கலாம்.
இப்போ ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா த்ரீ வரும்னா three seven or three one. இங்கே பார்த்தோம்னாலும் டூ த்ரீ ஒன் இருக்குது. டூவோட power seven, seven three one. இங்கே பார்த்தோம் அப்படின்னா த்ரீ செவன் ஒன் அப்படிங்கிறது இருக்குது. அது மாதிரி தான் ரிசல்ட் பாஸ் ஆகுது. இல்லை நைன் வரும், ஃபைவ் வந்திருக்கு. ஃபைவ் வந்ததுனால நைன் வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நைன் பார்த்தோம் அப்படின்னா ஒன் நைன் இருக்குது. இங்கே கீழே பார்த்தோம்னா நைன் ஒன் இருக்குது. இங்கேயும் ஒன் நைன் இருக்குது. இப்போ ரெண்டு ஒன்றாக சான்ஸ் இருக்கலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒன் நைன் சூஸ் பண்ணலாம். ஒன் நைன் ஃபோர் இருக்குது, இங்கே ஒன் நைன் த்ரீ இருக்குது, ஒன் டபுள் நைன் இருக்குது, நைன் ஒன் நைன் இருக்குது, நைன் ஒன் சிக்ஸ் இருக்குது, நைன் ஒன் சிக்ஸ். அதனால் நைன் வரும் அப்படின்னா கண்டிப்பாக அதை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஒன் நைன் இருக்குது, ஒன் டூ இருக்குது, இங்கே நைன் டூ இருக்குது, ஒன் டூ இருக்குது, நைன் ஒன் டூ, இங்கே nine one two. Already nine one டூங்கிறது pass ஆகிருக்கு. அதில் அதனால் ஒன் நைன் டூ அப்படிங்கிறது வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை ஒன் டூ த்ரீ அப்படிங்கிறது வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். நைன் வரும் அப்படின்னா நைனை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் பாருங்கள். அஞ்சு வந்ததுனால நைன் வரும் அப்படின்னா நைனை பேஸ் பண்ணி பாருங்கள். ரெண்டு அல்லது நாலு வந்திருக்கு, அதனால ஏழு கண்டிப்பாக வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா three seven two seven one seven இருபத்தி ஏழு முப்பத்தி ஏழு பதினேழு தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற நம்பர் ஏழை பேஸ் பண்ணி இருக்குது. அந்த மாதிரி நம்பர் சூஸ் பண்ணலாம். இங்கே பார்த்தோம் அப்படின்னா த்ரீ வந்துச்சுன்னா முப்பத்தி ஏழு அல்லது முப்பத்தி ரெண்டு. இந்த முப்பத்தி ரெண்டு தான் இருபத்தி மூணு அப்படின்னு சொல்லுங்க. மூணு ஏழு எகைன் ரெண்டு வந்துச்சுன்னா ரெண்டு மூணு இல்லை மூணு ரெண்டு. ஒன்பது வந்துச்சு அப்படின்னா ஒன்று ஒன்பது அல்லது ஒன்பது ஆறு. இங்கே பார்த்தோன்னா ஒன்பதை பேஸ் பண்ணி நாலு ஒன்பது ஆறு. ஏ போர்டில் நாலு வந்துச்சு அப்படின்னா நாலு ஒன்பது ஆறு வர சான்ஸ் இருக்கும். ஆல்ரெடி நாலு ஒன்று ஆறு நானூற்றி அறுபது அப்படிங்கிறது பாஸ் ஆயிருந்துச்சு. நானூற்றி அறுபது பாஸ் ஆச்சு. நாற்பத்தி ஆறை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா நானூற்றி அறுபத்தி ஒன்பது. ஏன்னா எல்லாமே ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் வந்துட்டுருக்கு. அதனால் ட்ரிபிள்ஸ் வரும்னு நினச்சிங்கன்னா ட்ரிபிள் டூ இருக்குது. அதனால் கரெக்டாக சூஸ் பண்ணுங்க. இப்போ த்ரீ வந்துச்சு அப்படின்னா three seven one one nine three one double nine. A போர்டில் ஃபோர் வந்துச்சுன்னா four six three four nine six அப்படிங்கிற நம்பர்ஸ் வந்து சார்ட்டில் இருக்குது. உங்களோட கெஸிங்கில் என்ன மாதிரி நம்பர்ஸ் வரும் அப்படின்னு கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். இந்த நம்பர் இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் நம்பர் இருக்குது, டூ ஃபைவ் ஃபோர் இருக்குது. கண்டிப்பாக ஆப்போசிட்டில் டூ நைன் டூ இல்லை double two seven double two nine அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் கூட இருக்கும். இல்லை அப்படின்னா ஒன்பதை பேஸ் பண்ணி கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பாருங்கள். இங்கே நாலு ஒன்பது ஆறு இருக்குது, இங்கே ஒன்பது ஆறை பேஸ் பண்ணி ஒன்று இருக்குது, எட்டு இருக்குது. உங்களோட கெஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும்னு கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக வின்னிங் நம்பர்ஸ் எடுக்கலாம். Okay friends, all the best. Thank you.